வணக்கம். அண்மையில் நான் இந்தியாவுக்கு போய் வந்ததுக்கு பிறகு சில நூல்கள் வாசித்து கொண்டிருந்தேன். அந்த வகையில் என்னோட மனசை ரொம்பவும் பாதித்த ஒரு கவிதை நூல் ததாகதா. அதை பற்றி நான் இன்றைக்கு எனக்கு பேசணும்னு தோணிச்சுது. எப்போயுமே வந்து நாங்கள் நூல்களை வாசித்து கொண்டு இருக்கும்போது வார உணர்வை விட வாசித்து முடித்ததுக்கு பிறகு எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தாக்கம், அதுதான் அந்த நூலோட வெற்றி என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் சில நூல்கள் வாசிக்கும் பொழுது எங்களுக்கு சந்தோஷம் வரும், இனம் புரியாத ஒரு ஏக்கம் வரும், அழுக கூட வரும். ஆனால் ஒரு சில புத்தகங்கள் மட்டும்தான் பல இரவுகள் வந்து ஒரு வாசகனை தூங்க விடாமல் செய்யும். அந்த வகையில் இந்த ததாகதா என்ற நூல் வந்து என்னை மிகவும் தொந்தரவு செய்து கொண்டிருக்குது. இந்த எழுத்தாளர் தோழர் அனாமிகா, இது வந்து அவரோட புனை பெயர் தான். இவர் ஒரு மலையாளி, பட் கோயம்புத்தூரில் தான் அவர் வசித்து வரார். தோழரோட நான் உரையாடி கொண்டிருக்கும்போது இப்போ கேஷுவலாக இந்த சில சில சந்தேகங்கள் அதுகளை நாங்கள் கேட்டுட்டு பல விடயங்களை வந்து இந்த கவிதை தொடர்பாக, எழுத்து தொடர்பாக, கவிஞர்கள் தொடர்பாக, வாழ்க்கை தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்போம் ஒரு நல்ல ஒரு நண்பர்களாக. அந்த விதத்தில் நான் கேட்டேன், இந்த ததாகதான்னு சொல்லி உங்களுக்கு ஏன் இந்த புத்தகத்துக்கு வைக்கணுமென்று தோணிச்சுது அப்படின்ட்டு. அப்போ தான் அவர் சொன்னார், சித்தார்த்தன் புத்தனாக மாறின பிறகு தன்னை வந்து ததாகதன் என்று சொல்லி அழைக்க சொல்லியிருந்தார். அந்த ததாகதன் என்றதோட அர்த்தம் வந்து எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன் என்றது பொருள். எனக்கு அந்த பொருள் பிடிச்சிருந்ததுனால அந்த நூலுக்கு நான் ததாகதா என்று சொல்லி வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. அவரோட பேசிக்கொண்டிருக்கும் போது தான் சில விஷயங்களையும் சொல்லி கொண்டிருந்தார். தான் ஒரு மலையாளி என்றதுனால தன்னோட எழுத்துக்களில் அங்கங்கே சில மலையாள சொற்கள் வந்து பாவிச்சிருப்பேன், அது இயல்பாக அதுக்குள்ளே வருகுது என்று சொல்லி. நல்ல விஷயம், எங்களாலேயும் புதுசாக ஒரு மொழியோட சொற்களை வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த விதத்தில் ஒரு கவிதைக்கு தலைப்பு வச்சிருந்தார் பலசிவாசம், இன்னொன்று வந்து பஞ்சார நாவு. ஸோ அதுகளோட அர்த்தங்களை வந்து என்னால் அவரோட கேட்டு கிளியர் பண்ணிக்கொள்ள முடிஞ்சது. எல்லாத்துக்கும் முதல்ல இந்த நூல் என்னையும் தொந்தரவு செய்தது என்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னுரையை நான் படித்து போய் கொண்டிருக்கும் போது தான் ரெண்டு லைன் என்ன முதல்ல டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பித்தது. கடவுளை மறுத்தது என் முதல் அரசியல், பசி என் வாழ்நாள் அரசியல் என்று சொல்லி அந்த ரெண்டாவது வசனம் பசி என் வாழ்நாள் அரசியல் என்றது என் மனசுக்குள்ள ஒரு விதமான ஒரு இறுக்கத்தை கொண்டு வர ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து நான் அதை வாசித்து கொண்டு போகிறேன். துயரியலின் நடனம் 1 தொடக்கம் துயரியலின் நடனம் 11 வரை 11 பந்திகளில் வந்து தன் வாழ்க்கையை குறிப்பிட்டிருக்கிறார். துயரியலின் நடனம் ஒன்றிலேயே எனக்கு சரியான ஒரு கஷ்டமான ஒரு உணர்வு வந்து கொண்டே இருக்குது. முதலாவது அவங்களோட அப்பா வந்து வாத நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி. குடும்பத்தோட வறுமை காரணமாக அந்த அப்பா தன்னோட உடலை இழுத்து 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 ஊர்ந்து போய் அம்மாவும் சேர்ந்து அந்த கோயில் ஒன்றில் வந்து பிரசாதம் கொடுக்கும்போது அந்த வரிசையில் நின்று அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அந்த கொடுமையான சம்பவம் கண்ணுக்கு முன்னால் வந்து போகும்போது வலிக்கத்தான் செய்யுது. இதை தாண்டி துயரியலின் நடனம் 3ல் சொல்லி இருக்கிறார். அந்த உடம்பு முடியாத தகப்பனை நிலத்தில் வந்து நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு ஒரு அளவான இடைவெளி விட்டு செங்கல் 2 வச்சுட்டு அதில் உட்காத்தி அவரை மலங்களிக்க வச்சுட்டு, அந்த மலங்களிச்சதுக்கு பிறகு தாயும் இந்த பிள்ளைகள் சில பேர் சேர்ந்து அந்த அவரை வந்து துப்புரவு செய்யும் போது அவர் குழந்தை மாதிரி குலுங்கி குலுங்கி அழுதார் என்று சொல்லி இருந்தது. அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை அந்த மனுஷனுக்குள்ளே அவர் உணர்ந்திருப்பார் என்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. காரணம், என்னோட தந்தை கூட அவரோட கடைசி நாட்களில் படுக்கையிலே தான் அவரால் மலம் கழிக்க முடிஞ்சது. அதுவும் அந்த பேம்பர்ஸ், நாங்கள் அந்த எங்களுக்கு பேம்பர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ பேம்பர்ஸ் யூஸ் பண்ணி அடுத்த பேம்பர்ஸ் மாற்றுறதுக்குள்ளே அவர் அறியாமல் லூஸ் மோஷன் போய்கொண்டே இருக்கு. அந்த விதத்தில் அவர் வந்து உள்ள ஒரு குற்ற உணர்வை தான் அனுபவித்து கொண்டிருந்தவர். காரணம், பிள்ளைகள் வந்து எவ்வளவு தோள் மேலே வளர்ந்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தைகளாக தான் எப்பயும் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். பிள்ளைகளுக்கு என்ன கடமை செய்கிறனாலும் தாய் தகப்பன் எப்பவும் தயாராக இருப்பினும். ஆனால் அதே தாய் தகப்பன் தங்களுக்கு ஒரு வருத்தம் வரும்போது, தாங்கள் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதே கடமையை பிள்ளைகள் தங்களுக்கு செய்யணும். அதை சந்தோஷமாக தான் நாங்கள் செய்கிறோம், அது ஒரு பிரச்சனை இல்லை, எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு தான் செய்யணும்னு ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவங்களுக்கு இருக்காது. நாங்கள் பிள்ளைகள்கிட்ட வந்து கடமைப்படுறோம், அவங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கிறோம்ன்ற ஒரு உணர்வில் தான் அவங்க அந்த குற்ற உணர்வில் அழ தொடங்குவாங்க. அந்த தகப்பனோட வலி இந்த பந்தியில் என்ன ரொம்பவே பாதிச்சுது. இதை தாண்டி துயரியலின் நடனம் 11 வரைக்கும் அவர் அனுபவித்த கொடுமைகள் ஒவ்வொன்றும் வந்து அதுக்குள்ளே போகுது. அதாவது அவரோட குடும்பத்தில் கடைசி தம்பி மூன்றாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்க ஒரு தம்பி, அவனாவது கொஞ்சம் நல்லா இருக்க வேணும், படிக்க வேணும், ஒரு அவனுக்கு கொஞ்சம் சிறந்த ஆடையாவது போட்டு கொஞ்சம் அவனுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்கணும்ன்றதுக்காக நண்பரோட அப்பாவோட நண்பரோட தெரிஞ்ச ஒரு கல்யாண மண்டபம் வச்சு கொண்டு இருக்கிற ஒரு முதலாளியில வீட்டில் வந்து தத்து கொடுக்குற மாதிரி கொண்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைய உண்மையில் அந்த 3 வயசு இப்போ 3ஆம் வகுப்பு படிக்கிற பையன் வந்து குழந்தை தானே, அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த பெரிய கல்யாண மண்டபத்தை துப்புரவு செய்யவும் அவரை ஒரு வேலைக்காரன் மாதிரியும் பாவிச்சு துன்புறுத்தும் போது அவன் 2 நாளில் திருப்பி வீட்டை ஓடி வந்துடுறாரு. அதை கட்டிப்பிடிச்சி நீ கஞ்சியோ கூழோ குடித்தாலும் எங்களோட குடும்பத்தோடையே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அப்படியே அந்த குழந்தைய வந்து தங்களோட வச்சுருக்கிறாங்க. அந்த அந்த கொடுமையெல்லாம் அனுபவித்து அனுபவித்து வந்து தகப்பன் இறக்குறார். அந்த தகப்பன் இறக்குற தகப்பனை வந்து அடக்கம் செய்கிறதுக்கு கூட கையில் பணம் இல்லாத ஒரு நிலைமை. அப்போ நண்பர் ஒருவர் 500 ரூபா கொடுத்து விடுறார். இவரை வந்து அந்த அந்த உடலை வந்து புதைக்கிறதுக்கு உரிய கூலி காசை கொடுக்கறதுக்கு. அதை கொண்டு வந்த நண்பர் ஒருவர் அந்த 500 ரூபாவில் தான் மது வாங்கி இறந்திட்டார். ஸோ இந்த நிலைமையில வந்து அந்த குடும்பம் எப்படி அந்த தகப்பன் உடலை வந்து அடக்கம் செய்யணும், எவ்வளவு கொடுமையில தாங்கி வந்தினம் என்ற விஷயத்தை.
துயரியலின் நடனம் 1 தொடக்கம் 11 வரையான அந்த பந்திகளில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் அவர் உள்ளடக்கி இருக்கிறார்.
ரொம்ப நாள் ஆயிட்டுது நான் இந்த கவிதையை மெது மெதுவாக படித்து படித்து முடிய. உதாரணத்துக்கு நான் இதில் 2 கவிதைகளை மட்டும் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். கற்ப வயல் என்று சொல்லி ஒரு கவிதை, அது வந்து தன்னோட தாயாருக்கு எழுதியிருக்கார் கவிஞர். அம்மாவின் வயிறு கர்ப்பப்பை அகற்றப்பட்ட ஒரு காலிக்குடம், அதில் நீந்திய காலத்தில் எனக்கு ஒரு நல் இதயம் உண்டாயிருந்தது. மூளை அப்பொழுதுதான் அம்மாவின் மொழியை கற்கத் தொடங்கியிருந்தது. நான் அவளின் அல்குள் வழி வெளியேறுவதற்கு முன்பு தவளவோ நடக்கவோ பழகியிருக்கவில்லை. கண் திறக்காத எனக்கு கனவுகள் இருந்ததாக ஞாபகம் இல்லை. சுத்தமான உயிர் அற்புதமாய் அணங்கியது. அம்மாவுக்கு பிடித்திருந்தது. தொப்புள் கொடி வழி நான் விரல் கொண்டு அவளை விழித்தேன். அவள் என்னை கர்ப்பத்திலே அணைத்து கொண்டாள்.
இறுதியாக இறைச்சி என்ற தலைப்பில் ஒரு கவிதை ஒன்று இருக்குது. அதை வாசிச்சுட்டு நிறைவு செய்து கொள்கிறேன். என் இறந்த காலத்தை பற்றி கவலை இல்லை. வயது கூடிக்கொண்டிருக்கிறேன். துயரத்தை ஒரு குளிகை போல் விழுங்கி வளர்ந்தவன் நான். என் பசிக்கு இந்த பிரபஞ்சம் தரித்திரத்தை தின்ன கொடுத்திருக்கின்றது. என் எடையை விட கனம் பொருந்திய துக்கத்தை வாழ்நாளெல்லாம் சுமக்க வேண்டியிருக்கிறது. மீதமுள்ள இந்த இறைச்சி உடல்தான் பாவம் மெலிந்து ஒரு நாயைப் போல் பூமியில் அலைக்கழிகிறது. நன்றி.